நம்ம வந்து வாழைப்பூ வச்சுருக்கோம். இது வந்து செவ்வாழை பழத்தோட பூ பக்கடா மாதிரி செய்ய போகிறேன் இதை வச்சு. இப்போ இந்த பூவை வந்து நம்ம பிச்சு பக்கடா செய்ய போகிறேன். இந்த நார் மாதிரி இருக்கும், இந்த நாரை எடுத்துடணும். இந்த இது வந்து லைலாம் போல் இருக்கும், இதையும் எடுத்துடணும். இந்த பக்கத்தில் இருக்கிற பூ இந்த இலையெல்லாம் இது வந்து வெந்துடும் நமக்கு. மற்றதெல்லாம் இந்த ரெண்டு மட்டும் போட்டாலும் வேகாது. இதை வந்து எல்லாம் எடுத்து தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மோர் தண்ணி, மோர் கலந்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே நம்ம போட்டோம்னாத்தான் கருத்து போகாது. இல்லைன்னா இது வந்து பூ வந்து கருத்து போயிடும். நம்ம கையில் வந்து கரை ஒட்டாமல் இருக்கணும்னா எண்ணெய் தடவிக்கலாம். நான் எண்ணெய் தடவலை, கையில் வந்து கருப்பாக ஒட்டிக்கிறோம். இது மட்டும் நம்ம போட்டோம்னா காணாது, அதனால இதையும் சேர்த்து போடணும். அது மட்டும் போட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம்தான் இருக்கும். ஏன்னா பூ வந்து சும்மா கொஞ்சம் சின்ன பூ தான். நம்ம மெயினாக வந்து எடுக்க வேண்டியது இதையும் இந்த இதையும் தான். இந்த வெள்ளையாக இருக்குல்ல இதுவும் தான். இதெல்லாம் நமக்கு மெல்லுப்படவே செய்யாது. நம்ம வாழைப்பூவை வந்து உரிச்சிட்டோம். இதை வந்து கொஞ்சம் பொடியாக வெட்டுவோம். ஏன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு வெட்டி, ரொம்பவும் தூள் தூளாக வெட்டாமல் ஓரளவு கொஞ்சம் சின்னதாக வெட்டி ரெண்டு ரெண்டாக உரிச்சிட்டோம். நல்லா அந்த தண்டு மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ வந்து அதோடைய கடைசியாக இருக்கிறது சின்ன பூ மாதிரி இருந்துச்சு, மொட்டு மாதிரி. இதையும் நம்ம பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுக்கிடுவோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம எல்லா மாவும் போட்டு பக்கடா சுட போகிறோம். இப்போ வந்து நம்ம வாழைப்பூ வடை செய்கிறதுக்கு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். கொஞ்சம் பெரிய சீரகம் போடுவோம், கொஞ்சம் சின்ன சீரகம் போடுவோம். இது மல்லி, இது கருவேப்பிலை போடுவோம். பச்சை மிளகா கறி வச்சுருக்கேன், பச்சை மிளகா. இது வந்து இஞ்சி, இது வெள்ளைப்பூடு. நம்ம போட போகிறது வந்து ரெடிமேடாக இருக்கிற பச்சை மாவு தான். நம்ம மாவு கலந்து போடுறதில்ல. இதை வந்து எல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். இந்த வெங்காயம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வர்ற மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கணும். பிணைஞ்சிட்டு இப்போ நம்ம அந்த வாழைப்பூவை தூக்கி தட்டுறோம். பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம்ல, இதை எல்லாத்தையும் ஒன்றா கலக்கணும். நல்லா இதை கலந்துக்கிட்டு அதுக்கப்புறந்தே நம்ம வந்து பச்சை மாவை போடணும். இது வந்து பச்சை மாவு எல்லாமே இதில் கலந்தே இருக்கும். நம்ம உப்புலேருந்து எதையுமே போட வேண்டியதில்லை, எல்லாமே அதிலே இருக்குது. தண்ணி வந்து இதில் இருக்கிற அளவுக்கு பிணைஞ்சு பார்க்கணும். காணலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிடக்கூடாது அவசரப்பட்டு. இதை முதல்ல நம்ம அப்படி கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம தண்ணியே ஒரு பொட்டு கூட ஊற்றலை. நம்ம இந்த மாவை இப்படி பிணையும் போது இந்த வாழைப்பூவோட ஈரம் அந்த வெங்காயத்தோட தண்ணி எல்லாம் சேர்ந்து கரெக்டாக வந்துருச்சு. தண்ணி ஒரு பொட்டு ஊற்றலை. இன்னும் நம்ம ரொம்ப நேரம் வச்சுருந்தோம்னா இன்னும் கொல கொலன்னு கூட போயிடும் போல். மாவு அடுத்து போடுற அளவுக்கு வந்துடும் போல் தெரியுது. இப்போயே நம்ம பிணைய பிணைய ஈரம் கொடுக்குது. இந்த அளவுக்கு பிணைஞ்சா போதும். நம்ம அப்படி எடுத்து எடுத்து அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட வேண்டியதுதான். இப்படி எடுத்து அப்போ தான் நமக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ வந்து சுடுவோம். காஞ்சிட்ருக்கு, நம்ம எடுத்து போடுவோம். ரொம்ப பெருசாகவும் போட வேண்டாம், ரொம்ப குட்டி குட்டியாக போட்டாலும் உதிர்ந்துடும். லேசாக ஒரு அமுக்கு அமுக்கி இப்படி போடணும். நம்ம பொழு பொழுன்னு போட்டோம்னா ரொம்ப உதிரி பக்கடா மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம வந்து திருப்பி போடுவோம். நம்ம ஒரு அமுக்கு அமுக்கி போட்டதுனால அது வந்து உடையாமல் இருக்குது. இல்லைன்னா அப்படியே தூள் தூளாக போயிடும். எண்ணெய் பூரா வந்து அந்த வெங்காயமும் அந்த வாழைப்பூவுமா மிதக்கும். நம்ம எடுக்கிறதுக்கு கெட்டியாக வராது. இது இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு அமுக்கு அமுக்கி அமுக்கி போட்டோம்னா இப்படி முழுசு முழுசாக வரும். இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்போ தான் நமக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், பக்கடா மாதிரி இருக்கும். இல்லைன்னா வெங்காய வடை மாதிரி ஆயிரும். ஒரு பொன்னிறமாக வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துருவோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். இதை விட நம்ம கருக விட்டோம்னா கரையர்னு போயிடும், கச்சி கிடக்கும். இந்த அளவு வெந்தால் போதும். நம்ம வந்து எடுத்துருவோம். இப்படி எடுக்கும்போது இந்த அளவு வந்தால் இந்த சூட்டுக்கே நல்லா ஆயிரும். ரொம்ப கருக வச்சுட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நம்ம வடை வந்து எல்லா வடையும் சுட்டு முடிச்சிட்டோம். நிறையா வடை வந்திருக்கு. ஒரே ஒரு வாழைப்பூ தான், அதுவும் சின்ன பூ தான். டேஸ்ட்டு அப்படி இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம்னா நல்லா ருசியாக இருக்குது. மற்ற வாழைப்பூ வடையை விட இந்த செவ்வாழை பழத்தோட பூ வாழைப்பூங்கிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, அது ஒரு ருசியாகவும் இருக்குது. இது வந்து நம்ம வாழைப்பூ போட்டிருக்கோம்னு சொன்னாத்தேன் தெரியும். சாப்பிடும்போது வெறும் வெங்காய வடை மாதிரியே தான் இருக்குது. நல்லாவே மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. நல்லா இருக்கு, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வாழைப்பூ வந்து கிடச்சிச்சின்னா நீங்கள் இந்த மாதிரி வடை பக்கடா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப இதில் சின்ன சின்னதாக என்னால் போட முடியாது, போட்டோம்னா நிறைய வெங்காயமாக உதிர்ந்துடும். அதனால கொஞ்சம் பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன். ரொம்ப சாப்பாட்டுக்கு இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன குழம்பு வச்சாலும் இந்த மாதிரி வடை சுட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு நாளைக்கு வாழைப்பூ கிடச்சுன்னா வாங்கி கோலா உருண்டை செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.